Group 4 exam hall-ku நீங்க என்னென்ன கொண்டு போகணும்னு ஒரு செக்லிஸ்ட் பார்த்தாலாமா? ஃபர்ஸ்ட் உங்களோட ஹால் டிக்கெட். நீங்க அந்த ஹால் டிக்கெட் வந்து ஒரு 2 காப்பியாவது பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ சேஃபா எடுத்துட்டு போங்க. அண்ட் இது இல்லாம உங்களோட ID proof and ID proof xerox, அது உங்களோட ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் எது வேணா இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாம உங்களோட 2 பால் பாயிண்ட் பென் எடுத்துட்டு போங்க. ஸோ அது வந்து திக்னஸ் வந்து ரொம்ப தின்னாவும் இல்லாம ரொம்ப திக்காவும் இல்லாம மீடியம் சைஸ்ல எடுத்துட்டு போங்க. ஸோ இந்த பட்டர்ஃப்ளோ அந்த மாதிரிலாம் கொண்டு போகாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்டைலிஷ் X3ன்ற மாதிரி பென்லாம் நல்லா இருக்கும். ஸோ அதோட திக்னஸும் நல்லா இருக்கும். அண்ட் ஹாசர்ன்ற பிராண்ட்லாம் இருக்கும், அதெல்லாம் திக்னஸ் நல்லா இருக்கும். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் இது இல்லாம நீங்க உங்களோட வாட்ச் கொண்டு போகலாம். ஸோ நீங்க வாட்ச் வந்து உங்களுக்கு அங்க அனலாக் வாட்சா கொண்டு போகணும், டிஜிட்டல் வாட்சா கொண்டு போகாதீங்க. அண்ட் உங்க வாட்டர் பாட்டில் நீங்க கொண்டு போறீங்கன்னா அதை வந்து அவுட் சைட் ரேப்பை எடுத்துட்டு டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி கொண்டு போயிட்டா உள்ள விடுவாங்க. சில பேர் வந்து விட மாட்டேன்பாங்க, சில பேர் விடுவேன்றாங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அண்ட் ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க. சில ஹாலில் விடுவாங்க, இதுவும் சில ஹாலில் விட மாட்டாங்க. ஸோ அது மாதிரி எக்ஸாம் ஹாலுக்கு பொறுத்த மாதிரி இருக்கும். எடுத்துட்டு போங்க, விட்டா ஓகே, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தென் ஃபேஸ் மாஸ்க் எடுத்துக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். ஸோ உங்கள் சேஃப்டிக்காக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதுதான். அண்ட் இது இல்லாமல் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் தைரியமாக ஃபோக்கஸ் பண்ணி எழுதுங்க. ஒரு கொஷனுக்கு வந்து ஒரு 30 செகண்ட்ஸில் முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பின்னாடி வந்து டென்ஷன் ஆகாமல் இருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான். நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக எழுதுங்க. All the best.